World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் வெல்னஸ் கேர் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய சஸ்டிக் வெல்னஸ் சார்பாக நம்ம ஒவ்வொரு மாதமும் சிறப்பான முறைகளில் வகுப்புகள் எடுத்துகிட்ருக்கோம். அந்த வகையில் இந்த மாதம் சஸ்டிக் வெல்னஸ் கேர் சார்பாக எடுக்கக்கூடிய வகுப்போட தலைப்பு என்னென்னா ஹெல்த் வெல்னஸ், அதாவது ஹெல்த் மேனேஜ்மெண்ட் கிளாஸ். அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெல்த் is வெல்த்துன்னு சொல்லுவாங்க. ஒரு சாதாரண ஏழையாக இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, ரிச் மேனாக இருந்தாலும் சரி, மல்டி மில்லியனராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஹெல்த் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அனுபவிக்க முடியும், எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்ய முடியும். ஸோ அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஹெல்த்தை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நம்ம வெல்னஸ் கேர் சார்பாக வகுப்பாக எடுக்க போகிறோம். நம்ம எல்லா விஷயத்தையுமே வந்து ஜோதிடத்தோடு ஒப்பிட்டு தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையுமே ஜோதிடத்தோடு ஒப்பிடாமல் எதையுமே நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஸோ காமனாக நீங்கள் எந்த ஒரு வெல்னஸ் கிளாஸ், மேனேஜ்மெண்ட் கிளாஸ் படித்தாலும் தியரட்டிக்கலாக நிறைய விஷயங்கள் நீங்கள் படிப்பீங்க. பட் அதை நடைமுறை வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்னா அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் நம்ம இம்ப்ளிமெண்ட்டே பண்ண முடியாது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சப்ஜெக்டில் ஹெல்த்தை எப்படி மேனேஜ் பண்ணுறது, ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு லைஃப்பை நீங்கள் மேனேஜ்மெண்ட் பண்ணணுன்னா அதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணுங்கிறத மிக சிறப்பான முறையில் இந்த வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதை சார்ந்த ஒரு அறிமுக வகுப்பு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முதல்ல ஹெல்த், ஒரு நல்ல வாழ்க்கை, நல்வாழ்வு இருக்கணும், உடல் நலம் இருக்கணும் அப்படின்னா இந்த ஹெல்த்தை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து ஃபிசிக்கல் ஹெல்த், ஃபிசிக்கல் உடல் நலம், அதுக்கப்புறம் மென்டல் ஹெல்த். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து இந்த ஹெல்த் மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியது இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட்ஸையும் நம்ம சரியாக பேலன்ஸ் பண்ணிக்கிட்டோம்னாலே நம்ம ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். அப்போ உடல் நலமும் நல்லாயிருக்கணும், மனநலமும் நல்லாயிருக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய அவசரமான கமிட்மெண்ட் வாழ்க்கையில் இன்றைக்கி எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. அப்போ மன உளைச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம், மற்றவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ, மற்றவங்க ஏதாவது நம்மளை பார்த்துருவாங்களோ அப்படிங்கிற எண்ண அலைகள்லேயே நம்ம பல்வேறு விதமான காலகட்டங்களில் அந்த ஸ்ட்ரெஸ்ஸோட மன உளைச்சலோட வாழ்கிறோம். அதனாலேயே என்ன ஆயிடுதுன்னா இந்த மென்டல் ஹெல்த்துன்னு சொல்லக்கூடிய மனநலம் பாதிக்கப்படுது. அதே மாதிரி இந்த ஃபிசிக்கல் ஹெல்த் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், நம்ம எங்கே வசிக்கிறோம், நம்ம உடல் பயிற்சி என்ன மாதிரி பண்ணுறோம், நம்முடைய பரம்பரை பரம்பரையாக நமக்கு வரக்கூடிய நோய்கள் என்ன, இதை சார்ந்து நமக்கு உடல் நலத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அப்போ இதை மெடிக்கல் ஹிஸ்ட்ரியில் நிறைய இந்த ரெண்டு விஷயங்களையும் நம்ம பார்க்கும்போது நமக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்ன்ட்டு ஒரு மருத்துவரை போய் அணுகி நீங்கள் வந்து ஒரு மெடிக்கல் செக்கப் எடுத்து அதை தெரிஞ்சுக்கிறீங்க. ஸோ அப்போ நடைமுறை வாழ்க்கையில் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது ஒவ்வொரு மனிதனும் ஹெல்த் மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா முதல்ல ஹெல்த்தை பற்றி ஒரு நல்ல அவேர்னஸ் வேணும். ஹெல்த்தை பற்றி ஒரு காமனான அவேர்னஸ் எல்லாருக்கிட்டையும் இருந்தாலும் உங்கள் உடம்பு உங்கள் பேச்சை முதல்ல கேட்குதா?
உங்கள் உடம்போட மெட்டாபாலிசம் என்ன, உங்கள் உடம்பு என்னமான விஷயத்தில் செயல்படுது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் லைஃப்பில் என்ன மாதிரியான ப்ராப்ளத்தை சந்திக்கிறோம் அப்படின்னா, ஒருத்தங்க ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கும்போது அந்த கெட்ட பழக்கத்தை பண்ணுறவங்க எல்லோரும் நல்லா தானே இருக்காங்க, ஸோ நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லையேன்னு சொல்லிட்டு நாமளும் போய் அந்த கெட்ட பழக்கத்துக்கு அடிக்ட் ஆக ட்ரை பண்ணுவோம். ஆனால் தினசரி குடிக்கிறவங்க உயிரோடு இருப்பாங்க. நம்ம ஒரு 2 மாதம் தான் குடிச்சிருப்போம், அதுக்குள்ளே நம்ம உடம்புல பல பிரச்சனைகள் வந்திருக்கும். ஏன் இந்த வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரியும் மெட்டாபாலிசத்துக்கு ஏற்ற மாதிரியும் இது வெவ்வேறு விதமான தன்மைகளை கொடுக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த ஹெல்த் அப்படிங்கிறத மேனேஜ் பண்ணணும். ஸோ அப்போ இதை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு மனிதனும் கம்பல்சரி ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை மாஸ்டர் ஹெல்த் செக்கப் அப்படிங்கிறது பண்ணணும். உங்களுடைய உடல் ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய பிளட் லெவல் எப்படி இருக்குது, உங்களுடைய லங்ஸ் எப்படி இருக்குது, லிவர் எப்படி இருக்குது, ஹார்ட் எப்படி இருக்குது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே வந்து மாஸ்டர் ஹெல்த் செக்கப் மூலிமா ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுலேருந்து ஸ்கேன் எடுத்து பார்க்குறதுலேருந்து எல்லாத்தையுமே மிக தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜாதக ரீதியாக மெடிக்கல் அஸ்ட்ராலஜி மூலியமாக உங்களுக்கு என்ன மாதிரியான நோய் வரும், என்ன மாதிரியான ஆர்கனில் பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை எப்போ வரும், அந்த பிரச்சனை எப்போ வரும், எதன் மூலமாக வரும், அந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன, அந்த பிரச்சனை எப்போ தீரும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி 2 விஷயத்தையும் சைமல்டேனியஸாக நீங்கள் பண்ணணும். ஜாதகம் பார்த்துட்டேன் சார், எனக்கு ஜாதகம் பார்த்தாச்சு, எனக்கு இந்த உறுப்பில் பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்காங்க, 2025 வரும்னு சொல்லியிருக்காங்க, 2028 தான் வரும்னு சொல்லியிருக்காங்கன்னு சும்மா இருக்கக்கூடாது. உடனே என்ன பண்ணணும், மெடிக்கல் செக்கப்பையும் எடுக்கணும். மெடிக்கல் செக்கப் மட்டும் எடுத்துகிட்டு, மெடிக்கல் செக்கப் எடுத்துட்டேன் சார், எனக்கு எல்லாமே நார்மல்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகமும் பார்க்காம இருக்கக்கூடாது. இந்த 2 விஷயங்களையுமே ஒரு கம்பைண்டாக நீங்கள் பண்ணி ஆகணும். ஏன்னா ஜாதகம் அப்படிங்கிறது இப்போ நடக்கிற சூழ்நிலையும் சொல்லும், பின்னாடி வரக்கூடிய சூழ்நிலையும் சொல்லும். அதை பற்றி டீப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே என்ன மாதிரி ப்ராப்ளம் இருக்குங்கிற ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ ஜாதகத்தில் நிறைய அமைப்புகள் இருக்குது, நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது, நிறைய விதிகள் இருக்குது. அதை யூஸ் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரி ஆர்கனில் பிரச்சனை வரும்னு சொல்லலாம். இப்போ குரு கெட்டுப்போனால் மூளையிலையும் லிவர்லேயும் பிரச்சனை வரும். சூரியன் கெட்டுப்போனால் எலும்புலையும் ஹார்ட்லேயும் பிரச்சனை வரும். செவ்வாய் கெட்டுப்போனால் ரத்தத்தில் பிரச்சனை வரும். சந்திரன் கெட்டுப்போனால் மன ரீதியாக மனநலம் பாதிக்கப்படும், சைக்காட்ரிக் பேஷண்ட் ஆவாங்க. புதன் கெட்டுப்போனால் நரம்பு மண்டலம் பாதிக்கும். இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் பாதிப்படையும் போது அதுக்கு கரஸ்பாண்டிங்காக நம்ம உடம்புல என்ன பாதிக்குங்கிறத ஜாதகத்தின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுதான் மெடிக்கல் அஸ்ட்ராலஜின்னு சொல்கிறோம். அப்போ அந்த மாதிரி பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சால் அதை போய் நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது தான் அந்த பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குது, அது எப்போ வந்துச்சு, அந்த பாதிப்பை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அப்போ எல்லா விஷயங்களையும் நீங்கள் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது தான் ஹெல்த்தை வந்து மேனேஜ் பண்ண முடியும். அப்போ என்ன செய்யணும்?
மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கணும், மெடிக்கல் அஸ்ட்ராலஜியை வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணணும். அப்போ அந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்ரோச் பண்ணும்போது எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களையும் வகுப்பில் தெளிவாக நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதே மாதிரி மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணும்போது என்ன மாதிரி செக்கப்லாம் பண்ணி என்ன மாதிரி டாக்டர்ஸை பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்போ அந்த ஹெல்த் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, அடுத்தது வந்து நம்முடைய மெடிக்கல் அஸ்ட்ராலஜிலே பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனைக்கு என்ன மாதிரியான மருத்துவம் பயன்படுத்துறது, அதுக்கு பேர் வந்து மருத்துவ முறை, மெடிக்கேஷன்ஸ் மெத்தட். இப்போ சில பேருக்கு பார்த்திங்கன்னா அலோபதி பார்த்தா நோய் குணமாயிடும், சில பேருக்கு சித்தா பார்த்தா குணமாயிடும், ஆயுர்வேதாவில் குணமாகும், சில பேருக்கு மலர் மெடிசன் எடுத்தே குணமாயிருக்கு, சில பேருக்கு இயற்கை காய்கறிகள் வைத்தியம் எடுத்தால் குணமாகும். அப்போ அதுக்கு ஒவ்வொரு மெடிக்கேஷன்ஸ்க்கும் ஒவ்வொரு மருத்துவ முறைகளுக்கும் ஒரு கிரகம் இருக்குது. அப்போ அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த மெடிக்கேஷன்ஸ் மெத்தடை சூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு என்ன ஆகும், சக்ஸஸ் ஆகும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு நபருக்கும் எந்த மாதிரியான மருத்துவமனையில் எந்த மாதிரியான ஊரில் மருத்துவம் பார்த்தா சரியாக இருக்கும்னு இருக்கும். எந்த ஊரில் மருத்துவம் பார்க்கணும், எந்த மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்கணும்னு நம்ம ஜாதக ரீதியாக எடுக்கலாம். ஸோ அது பெயரியல் ஜோதிடத்தின் வழியாக நமக்கு அதிர்ஷ்டகரமான ஊர், அதிர்ஷ்டகரமான மருத்துவமனை எங்கே போய் எடுத்தால் அதுக்கான ட்ரீட்மெண்ட் நமக்கு சக்ஸஸ் ஆகும், உடனே நோய் குணமாகும், சாப்பிட்ற மருந்து வந்து நம்ம உடம்புல வேலை செய்யும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி எந்த பெயர் கொண்ட எந்த கிரகத்தோட ஆதிக்கம் கொண்ட நம்ம மருத்துவரை பார்த்தா நமக்கு நோய்க்கான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம எடுக்கலாம். இப்படி மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்குள்ளே நூற்றுக்கணக்கான விதிகள், நூற்றுக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. இதை யார் ஒருத்தர் தெளிவாக பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க ஹெல்த் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக பண்ண முடியும். அப்போ மாஸ்டர் ஹெல்த் செக்கப் அப்படிங்கிறது 6 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணணும். அதுமாதிரி மெடிக்கல் அஸ்ட்ராலஜியை பயன்படுத்தி உங்களுக்கு என்னென்ன மாதிரி நோய் வரும், எந்த காலகட்டத்தில் வரும், அது எப்போ தீரும், எந்த மாதிரியான மருத்துவ முறையை பயன்படுத்தணும், எந்த பெயர் கொண்ட மருத்துவரை பார்க்கணும், எந்த பெயர் கொண்ட மருத்துவமனையை அணுகணும், எந்த ஊரில் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், தமிழ்நாடா, கேரளாவா, கர்நாடகாவா, ஆந்திராவா, சில நார்த் இந்தியாவா, இல்லை வெளிநாடு மருத்துவத்தை பார்க்கணுமா, இப்படி எல்லா விஷயங்களையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வகுப்பில் கற்றுக்க போகிறோம். இது எல்லாத்தையும் உங்களுக்கு கிளாஸில் ஹெல்த் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு மனசு தான் ப்ராப்ளமாக இருக்கும், நிறைய பேருக்கு மனசு தான் பிரச்சனையாக இருக்கும். ஸோ அப்போ அந்த மனசை சரி பண்ணக்கூடிய ஒரு மருந்து அப்படின்னா அது என்ன சார்? மனசை சரி பண்ணக்கூடிய மருந்து அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி இது பண்ணிக்கலாம்? அந்த மனசை சரி பண்ணுறதுக்கு மலர் மருத்துவம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இதை பற்றி நான் தனியாகவே ஒரு வகுப்பு போடுவேன். பட் இந்த கிளாஸில் ஒரு சில மலர் மருத்துவத்தை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒரு சில மருந்துகள் எதெல்லாம் எடுத்துக்கணும் பேசிக்காக அப்படிங்கிறத இதில் கவர் பண்ண போகிறேன். மனசுக்கான ஒரு மெடிசனாக அந்த மலர் மெடிசன் தான். உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவதற்கான ஒரு பவர்ஃபுல்லான மெடிசன் மலர் மெடிசன். இப்போ நிறைய பேர் என்ன பிரச்சனைனா டெஸ்ட்டே எடுக்க மாட்டாங்க, ரொம்ப ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருப்பாங்க. சில பேர் டெஸ்ட் எடுத்துருவாங்க, அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை வச்சுட்டு பயந்துக்கிட்டே இருப்பாங்க, நமக்கு ஏதாவது வந்துருமோ, கேன்சர் வந்துருமோ, ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா டெஸ்ட் எடுத்துருவாங்க, டாக்டரை பார்த்துருவாங்க, ஆனால் டாக்டர் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
டாக்டர் வந்து வெயிட் லாஸ் பண்ணுங்கள், இந்த மெடிசன் சாப்பிடுங்க அப்படின்னா அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகள், இதுக்கு பேர் வந்து மன ரீதியான பிளாக்ஸ்ன்னு பேர். மன ரீதியான பிளாக், மென்டல் பிளாக்குன்னு பேர். அப்போ அந்த மென்டல் பிளாக்கையும் மன ரீதியான பிளாக்கையும் எப்படி சரி பண்ணுறது? அதுக்கு இந்த மலர் மருத்துவம் ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். மாத்திரையே சாப்பிடாதவங்கள முதல்ல மாத்திரை சாப்பிட வைக்கணும். அதுக்கு இந்த மலர் மெடிசன் சாப்பிட்டாங்கன்னா மாத்திரை ஒழுங்காக சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்களுக்கு அது சானிடைசர் மாதிரி கூட கையில் யூஸ் பண்ணலாம், அல்லது அவங்க ரூமில் கூட ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்படி பண்ணும்போது என்னாகும், அவங்களுக்கு ஒரு சிறப்பான மருத்துவம், சிறப்பான ஒரு தீர்வு கிடைச்சிடும். அப்போ இந்த மலர் மருத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மன ரீதியாக இருக்கக்கூடிய விஷயத்தில் நிறைய பேருக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நோய் சம்பந்தமான பயம், அந்த பயத்தாலேயே பல பேருக்கு நோய் வரக்கூடிய சூழல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மன ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஃபிசிக்கலாக பிரச்சனையாக மாறும். மன ரீதியான பிரச்சனைகள் என்னாகும்னா அதுவே ஒரு மனிதனுக்கு ஃபிசிக்கல் டிஸார்டர்ஸாக உடல் நோயை ஏற்படுத்தும். அது எந்த மாதிரி ஏற்படுத்தும், அதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், பய உணர்வு ரொம்ப அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு கிட்னி பாதிக்கும். பய உணர்வு ரொம்ப அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு கிட்னி பாதிக்கும். அப்போ உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய எமோஷன்ஸையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாதனால அங்கே உடம்பை நீங்களே கெடுத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். சில பேருக்கு கோபம் அதிகமாக வரும். அந்த கோபத்தை வெளியில் காமிக்காமல் அந்த கோபத்தை சப்ரஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த கோபத்தை சப்ரஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன ஆகும்னா லிவர் பாதிப்பு வரும். ரொம்ப மன உளைச்சலாக இருப்பாங்க. எடுத்த எல்லா காரியத்துக்கும் ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வரும். இப்படி ஒவ்வொரு விதமான மன ரீதியான எமோஷன் சார்ந்த பிரச்சனைகள் உடல் பிரச்சனைகளாக மாறும். அது என்னமான பிரச்சனைகள் அப்படி மாறும்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிறதுக்கான ஒரு தீர்வையும் நான் கொடுக்க போகிறேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், மன ரீதியான ஒரு விஷயம், அதுக்கு வந்து ஒரு சைக்காட்ரிக்காக நம்ம ஜோதிட ரீதியாகவே லக்னத்தை அடிப்படையாக வைத்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். லக்னம் தான் சோல். இப்போ இதுக்கு பேர் என்னதுன்னா சோல் ட்ரீட்மெண்ட். அந்த ஆன்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். அந்த ஆன்மா என்ன எதிர்பார்க்குது, அதான் பேஸ். அந்த சோல் எதிர்பார்க்குற விஷயம் அந்த சோலுக்கு கிடைச்சிருச்சுன்னா அந்த சோலுக்கு டிப்ரெஷனும் இருக்காது, ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது, கோபமும் வராது, பய உணர்வும் இருக்காது, அப்படியே மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். சரியாக தூங்கலை, எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஓவராக சிந்திக்கிறோம் அப்படின்னா முடி கொட்டும். அப்போ அந்த தன்மையை எப்படி நம்ம சரி பண்ணிக்கிறது? இது எல்லாம் அந்த சோலோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு சோல் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா அது சரியாயிடும். உங்கள் கையில் கொண்டு வந்து ஒரு கோடி ரூபா கொடுத்துட்றோம். அந்த 1 கோடி ரூபா கொடுத்தாலும் சில பேர் சந்தோஷம் அடைய மாட்டாங்க. 1 கோடி ரூபா வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு அந்த விஷயம் வேணும்னு கேட்பாங்க. அது ஈவன் சாப்பிட்ற விஷயமா கூட இருக்கும், ஈவன் ட்ரெஸ்ஸு விஷயமா கூட இருக்கும், ஈவன் சினிமா பார்க்குறதா கூட இருக்கும், ஈவன் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு கூடயோ பிடிச்ச பையன் கூட பேசுகிற விஷயமா கூட இருக்கும்.
அந்த சோல் அதை தான் எதிர்பார்க்குது. அப்போ அந்த எதிர்பார்ப்பை அவங்களுக்கு பூர்த்தி செய்கிறது மூலியமாக எப்படி அவங்களுக்கு அது ஒரு ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்குறது அப்படிங்கிற விஷயத்த சோல் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற சப்ஜெக்டில் படிக்க போகிறோம். இப்படி நிறைய விஷயங்கள் அந்த கான்செப்டில் இருக்குது. அதுக்கப்புறம் கர்மா டிரான்ஸ்ஃபர், அதுக்கப்புறம் கர்மா காலச்சக்கரம். இதன் மூலியமாக நாம் இந்த ஹெல்த் மேனேஜ்மெண்ட்டில் நிறைய விஷயங்கள் படிக்க போகிறோம். பொதுவாக இந்த ஹெல்த் அப்படிங்கிறது பரம்பரை பரம்பரையாக அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகிக்கிட்டே வரும். ஹெல்த்துங்கிறது பரம்பரை பரம்பரையாக டிஎன்ஏவில் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க தாத்தாவுக்கு வீசிங் இருந்தால் பேரனுக்கு வரலாம், கேன்சர் வந்தால் பேரனுக்கு வரலாம், பையனுக்கு வரலாம், சுகர் வரலாம், அப்படி பரம்பரை பரம்பரையாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை ஜாதகத்தில் கர்மா டிரான்ஸ்ஃபர்னு சொல்கிறோம். அப்போ ஒரு ரியல் லைஃப்பில் சில பேர் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களோட போய் இவங்க இருப்பாங்க, அவங்கள பார்த்துக்கிறங்கிற பேரில் கூடவே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு என்ன ஆயிரும்னா அந்த நோய் வந்து வந்துடும். அதுக்கு பேர் கர்மா டிரான்ஸ்ஃபர்னு பேர். இவங்களே அந்த நோயாளிகளை பார்த்து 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 அந்த நோயாளிகளோட வாழ்ந்து வாழ்ந்து இவங்களுடைய மனசு உடல் அந்த கர்மாவுக்கு அடிக்ட் ஆகி அந்த கர்மா டிரான்ஸ்ஃபர் ஆகி இவங்களுக்கும் அந்த பிரச்சனையை சந்திப்பாங்க. அப்போ அந்த கர்மா டிரான்ஸ்ஃபர் நடக்கிறதை எப்படி தடுக்கிறது, அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணால் அந்த கர்மா டிரான்ஸ்ஃபரை தடுக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் காலச்சக்கரம். இந்த காலச்சக்கரத்தில் நம்ம வசிக்கக்கூடிய இடம், நம்ம பழகக்கூடிய நபர்கள், நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள், இதன் மூலியமாகவும் காலச்சக்கரத்தில் கர்மா டிரான்ஸ்ஃபர் ஆகி ஹெல்த் மேனேஜ்மெண்ட் பிரச்சனையாகும். ஒருத்தங்க நம்ம கூட ரொம்ப க்ளோஸாக பழகுவாங்க, அவங்களோட பொருளை நீங்கள் பயன்படுத்துவீங்க, அவங்களோட வீட்டுக்கு அடிக்கடி போவீங்க, அல்லது அந்த மாதிரி நபர்களோட அதிகமாக பழகுவீங்க. அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய் உங்களுக்கு வரும். இதை வந்து கர்மா டிரான்ஸ்ஃபர் காலச்சக்கரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி ஹெல்த் மேனேஜ்மெண்ட்டில் நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. ஒரு மனிதனுக்கு மணி மேனேஜ்மெண்ட் படிக்கிறோம், அதுக்கப்புறமேல் வந்து எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட் படிக்கிறோம், இப்படி பல மேனேஜ்மெண்ட்ஸ் படிக்கிறோம், நிர்வகிக்கிறோம். பட் இது எல்லாத்த விட முக்கியமானது ஹெல்த் மேனேஜ்மெண்ட் தான். ஹெல்த் மேனேஜ்மெண்ட் ஒழுங்காக இருந்தால் தான் நீங்கள் பணத்தையே சம்பாதிக்க முடியும். அப்போ தான் கேரியரை ஒழுங்காக அமைச்சிக்க முடியும், பணத்தை சேர்த்து வைக்க முடியும், எல்லாமே அதுக்கப்புறம் தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சப்ஜெக்ட் தான் இந்த health wellness class, health management class. So யாரெல்லாம் நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த கலையை கற்றுக்கிட்டு உங்களோட குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் பேரண்ட்ஸோட ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களோட ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ, தாராளமாக இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணி படிக்கலாம். ஸோ இந்த வகுப்பு வந்து என்னைக்கு நடைபெறுதுன்னா ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். 14/12/2025. வெல்னஸ் கேர் கிளாஸ் எப்பயுமே ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். இந்த மாதம் 14/12 நடக்குது. சண்டே அன்னைக்கு ஈவினிங் 6 PMலேருந்து 9 PM வரைக்கும் நடைபெறும். இந்த வகுப்புக்கான கட்டணம் வந்து 999 ரூபா, 999. ஸோ முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 500 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வகுப்புக்கு ரெக்கார்டிங் வீடியோஸ் கொடுக்கப்படும். சில முக்கியமான தகவல்கள் ரொம்ப சூட்சமமாக இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இது வந்து ஒரு வெல்னஸ் கிளாஸ். ஜோதிட ரீதியான தகவல்களையும் இதுக்குள்ளே உள்ளே கொண்டு வருவேன். அது சில விஷயங்கள் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். மலர் மெடிசன் தகவல்களும் உள்ளே கொடுக்க போகிறேன். காலச்சக்கரம், கர்மா டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட தகவல்களையும், அதுக்கப்புறம் இந்த ஹெல்த் மேனேஜ்மெண்ட் தகவலோட ஒன்றிணைச்சு உங்களுக்கு அற்புதமான ஒரு கிளாஸாக கொடுக்க போகிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.